தோல் என்ற தொடு உணர்வு மூலம், கண்ணின் மூலம் ஒளியும், நாவின் மூலம் சுவையும், மூலம் மனமும், காதின் மூலம் ஒலியும் எப்பொழுதுமே வெளியாகி கொண்டே இருக்கும். அந்த வெளியாகி கொண்டிருப்பது ஒரு யூனிட் என்று வச்சுக்கொள்ளுங்க. அதே எந்த பொருளோடு நாம் தொடர்பு கொள்ளுகிறோமோ அந்த பொருளிலே உள்ள அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் இவற்றுக்கு ஏற்ப அந்த அளவுக்கு நம்முடைய ஜீவ மாற்றம் பெற்று உயர்கிறது. உதாரணமாக நம் உடலிலே இருந்து ஒரே ஒரு யூனிட் ஒலி காதின் மூலமாக எப்பொழுதும் வெளியே கொண்டே இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். 10 யூனிட் ஒலி வெளியில எங்கோ எழுந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம் காதிலிருந்து வெளியாகக்கூடிய ஒலி பரவிக்கொண்டே இருக்கிற போது அந்த ஒலியோடு இது சந்திக்கிறது. அது 10 யூனிட், இது ஒரு யூனிட். அங்கே போன உடனே அதற்கு மேல் தாண்ட முடியாமல் அது திருப்பப்படுகிறது, ரெஃப்ளெக்ஷன். திரும்பிய பிறகு நமது உடல்ல உள்ள ஜீவகாந்த சக்திக்கும் அந்த ஒலிக்கும் ஒரு தொடர்பு ஏற்பட்டு அங்கே உள்ள 10 யூனிட் ஒலி அளவுக்கு நம்முடைய ஜீவகாந்த சக்தி செலவாகும் அளவு உயர்கிறது காது என்ற கருவியின் மூலம். அதே 10 யூனிட் அளவுக்கு கன்வர்ஷன் மாற்றம் பெறுகிறது. அப்பொழுதுதான் நாம் உணர்கிறோம் அந்த ஒலியை. உண்மையிலேயே நாம் ஒலியை உணர்வது அல்ல, வெளியிலே இருக்கக்கூடிய ஒலியை நாம் உணரவில்லை. அந்த ஒலி நமது உடலிலே உள்ள ஜீவகாந்த சக்தியை மாற்றம் பெறுவதற்கு, அந்த அளவுக்கு மாற்றம் பெறுவதற்கு தூண்டி விடுகிறது. இருந்த நிலை 1, இப்பொழுது மாற்றம் பெற்ற நிலை 10. 1க்கும் 10க்கும் இடையே 9 யூனிட் அதிகமாயிற்றல்லவா? அதுதான் நமக்கு ஒலி உணர்வாக இருக்கிறது. நாம் வெளியிலே இருக்கக்கூடிய ஒலியை கேட்கிறோம் என்று நினைக்கிறோம். இல்லை, அந்த ஒலி நம்முடைய உள்ளொலியை ஊக்குவிக்கிறது. இருந்த நிலைக்கும் எழுச்சி பெற்ற நிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்கிறோம். அப்ப எதை உணர்கிறோம்? நம் உடலிலே உள்ள ஜீவகாந்த சக்தி இருந்த நிலைக்கும் மாற்றம் பெற்று உயர்ந்த நிலைக்கும் உள்ள வித்தியாசத்தை உணர்கிறோம். இவ்வாறு எந்த எந்த பொருளோடு நாம் தொடர்பு கொண்டாலும் சாதாரணமாக நார்மல் என்று சொல்லக்கூடிய ஒரு யூனிட்டிலே இருந்து பார்க்கும் பொருளிலே இருக்கக்கூடிய யூனிட்டுக்கு அது உயரும் போது அந்த உயர்வுக்கு தக்க மாற்றம் நமது ஜீவகாந்த சக்தி உடலிலே இருந்து மாற்றம் பெறுகிறதல்லவா, அவ்வ கருவிகள் மூலம். அதைத்தான் நாம் உணர்கிறோம். அதைத்தான் பெரியோர்கள், ஒரு நாய் எலும்பை கடித்துக் கொண்டிருக்கிறது, எலும்பிலே சதை இல்லாத போனாலும் அது சிறிது நேரம் கடித்த பிறகு அந்த எலும்பு வாயிலே புக்கிறது, ரத்தம் வருகிறது. ஆனால் வந்தவுடனே அந்த ரத்தத்தினுடைய சுவையே எலும்பிலே இருந்து சுவை வருகிறது என்று நம்பி மேலும் மேலும் கடித்து வாயை புண்ணாக்கி கொள்ளுகிறது. அதுபோல மனிதன் வெளியிலே இருக்கக்கூடிய பொருட்கள் இருந்துதான் இன்பம் வருகிறது என்று எண்ணி எண்ணி மேலும் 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 தன்னுடைய உயிர் காந்தத்தை செலவிட்டு நொந்து போகிறான், நோய்வாய்ப்படுகிறான் என்று.